வைசாக்கேது விசாகாயாம் குருகாபுரி காரிஜம் பாண்டிதேசே கலேராதௌ சடாரிம் சைன்ய பம்பஜே. சடகோபன், அருள்மாறன், மாறன், காரிமாறன், குருகைப்பிரான் என்று பல பெயர்களால் அழைக்கப்படும் நம்மாழ்வார் வழி வழியாக திருமாலடியார்களின் குடியில் காரியார் என்பவருக்கும் திருவன் பரிசாரத்தைச் சேர்ந்த உடையநங்கையார் என்ற பெண்மணிக்கும் கலியுகம் தொடங்கிய நாற்பத்தி மூன்றாம் நாளான பிரமாதி வருடம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு வைகாசி மாதம் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி திதியில் விசாக நட்சத்திரத்தில் வளர்பிறையில் திருக்குருகூரில் சேனை முதலியார் அம்சமாக, அதாவது விஸ்வக்சேனரின் அம்சமாக பிறந்தார். தோன்றிய இடம் தற்காலம் ஆழ்வாரின் தோற்றத்தாலேயே சிறப்புற்று ஆழ்வார் திருநகரி என்று அழைக்கப்படும் திருக்குருகூர் என்ற வைணவ திருத்தலமாகும். காரியாருக்கும் உடையநங்கையாருக்கும் சிறப்பாக திருமணம் திருவன் பரிசாரத்தில் நடைபெற்ற பின் இருவரும் திருக்குருகூர் அடைந்து இல்வாழ்க்கை நடத்தினர். ஒரு கால் இருவரும் திருவன் பரிசாரம் சென்று சிறிது காலம் இருந்து திருக்குருகூர் திரும்பும்போது திருக்குறுங்குடி நம்பியை தொழுது மகப்பேறு வேண்ட திருக்குறுங்குடி நம்பியை மகவாக பிறந்ததாக வரலாறு. திருமாலை பிரியாது அடிமை செய்யும் அரவரசனான திருவனந்தாழ்வான் திருமால் ஆழ்வாராக தோன்றும் முன்னரே திருநகரியில் ஒரு புளிய மரமாக பின் ஆழ்வாருக்கு வெயில் மழை படாதிருக்குமாறு வந்து தோன்றினதாக கூறப்படுகிறது. பிறந்த குழந்தையான ஆழ்வார் உலகறியர்களுக்கு மாறாக அழுதல், பால் உண்ணுதல் போன்ற எவையும் செய்யாதிருந்தார். கருப்பையில் அறியாமை தீண்டாத கரு வெளிப்பட்டவுடன் சடம் என்ற காற்று தீன்றி அறியாமைக்குள்ளாக்கி அழுதல், அரற்றுதல் முதலிய சைகைகளை தோன்றுகிறது என்பார்கள். அதனை ஹும் என்று ஒருத்து ஆழ்வாராகிய குழந்தை ஒட்டியமை ஓட்டியமையால் சடகோபர் என்று திருநாமமாயிற்று. சடகோபர் உலக இயற்கைக்கு மாறாக உள்ளதைக் கண்டு வருந்தாமல் அவருடைய தாய் தந்தையர் தெய்வ குழந்தையாக கருதி தோன்றிய பன்னிரெண்டாவது நாளில் திருக்குருகையில் கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் பொலிந்து நின்ற பிரானை தொழ வைத்து உலக நடைக்கு மாறாக விருந்தமை கொண்டு மாறன் என்று பெயரிட்டு அருகிலிருந்த திருப்புளியாழ்வார் என்று அழைக்கப்படும் புளிய மரத்தினடியில் தொட்டிலிட்டு வளர்க்கத் தொடங்கினார்கள். இவ்வாறு பதினாறு ஆண்டுகள் கண் விழிக்காமல் வாய் திறவாமல் வளர்ந்த சடகோபரை கண்டு பெற்றோர்கள் மனம் கலங்கினார்கள். இதற்கிடையில் திருமாலின் சேனைத் தலைவர் அந்த பெருமானின் ஆணைக்கிணங்க மற்றவர் அறியாமல் சடகோபருக்கு திருவாழி திருச்சங்குகள் தொட்டில் கொண்டு இலச்சினையிட்டு வைணவ மந்திரங்களை உபதேசித்தருளினார். இவ்வாறு பதினாறு ஆண்டுகள் கழிந்து உறங்காப்புளி நிழலிலேயே சடகோபர் ஞான முத்திரையுடன் பரம்பொருளை அறிய தவஞ்செய்பவர் போல் வீற்றிருந்த கோலத்தில் அயோத்தியில் தங்கியிருந்த தென் திசையில் பேரொளியைக் கண்டு அதை காண பேராவல் கொண்டு மதுரகவி என்ப ஆழ்வார்கள் என்பவர் அந்த ஒளியை தொடர்ந்து ஆழ்வார் திருநகரி வந்து அந்த ஊரில் விசாரித்த போது, ஏதேனும் விசேஷம் உண்டா இந்த ஊரில் என்று விசாரித்த போது அங்கிருந்தவர்கள் இவ்வாறு ஒரு குழந்தை பேசாமல் அழாமல் ஒரு மரத்தடியில் தவக்கோலத்தில் வீற்றிருப்பதை சொன்னவுடனே அந்த இடத்திற்கு விரைந்து சென்று சடகோபர் இருந்த இடம் வந்தார். கண் திறவாமல் இருந்த சடகோபருக்கு உணர்வுள்ளதா என்றறிய சிறிய கல்லொன்றை அவர் முன்னால் மதுரகவி விட்டெறிந்தார். அந்த ஒலி கேட்டு சடகோபர் கண் விழிக்க, சடகோபர் பேசும் திறனுடையவரா என்றறிய உடலை சார்ந்த உயிர் எதை அனுபவித்து எங்கிருக்கும் என்ற பொருளில் செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்ற கேள்வி எழுப்பினார். சடகோபர் அத்தை தின்று அங்கேயே கிடக்கும் என்று அந்த உடலை சார்ந்த இன்பத் துன்பங்களை எழுதி அந்த உடலிலேயே தங்கியிருக்கும் என்ற பொருளில் விடையறுத்தார். சடகோபரின் அறிவாற்றலை அறிந்த மதுரகவி ஆழ்வார் அவரை ஆசிரியராக கொண்டு அவருக்கு தொண்டு செய்து அங்கேயே வாழ்ந்து வந்தார். சடகோபரை கொண்டு இந்த உலகை உய்விக்க எண்ணிய திருமால் தன் பிராட்டியுடன் கருடன் மேல் வந்து அவர் முன் தோன்றினான். தவிர பல திருப்பதிகளில் கோயில் கொண்டிருந்தவாறும் காட்சி கொடுத்தருளினான். அந்த பெருமானின் வெறிதை அருள் செய்யும் சிறப்பின் அனுபவத்தில் உண்டான பெருமகிழ்ச்சியின் பொக்குவீடாக நான்கு வேதங்களுக்கு இணையாக ரிக்வேதத்தின் சாரமாக திருவிருத்தம் என்ற நூறு பாசுரங்களையும், யஜுர்வேதத்தின் சாரமாகிய திருவாசிரியம் என்ற பெயரில் ஏழு பாசுரங்களையும், அதர்வண வேதத்தின் சாரமாகிய பெரிய திருவந்தாதி எனும் எண்பத்தேழு பாசுரங்களையும், சாமவேதத்தின் சாரமாகிய திருவாய்மொழி என்ற பெயரில் ஆயிரத்தி நூற்றி ரெண்டு பாசுரங்களையும், மொத்தம் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தாறு பாசுரங்களை சடகோபர் திருவாய் மலர்ந்தருளினார். இந்த நூல்களை மதுர கவிகளுக்கும் உபதேசித்தருளினார். சடகோபரின் சிறப்பை காண விழைந்த திருமால் அடியார்களான நித்தியசூரிகள் முதலியாரை கொண்டு முதலியோரை கொண்டு அவர்களை தன் திருவாய்மொழியிலேயே பொலிக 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 என்று வாழ்த்தினார். பின்பு வைணவம் தழைக்க ராமானுஜர் தோன்றவிருப்பதை புசிந்து காட்டுதல் என்கிற முறையில் அறிவுறுத்தியதாகவும் இந்த வாழ்த்தை பெரியோர்கள் கொள்வார்கள். திருக்குருகையில் கோயில் கொண்டுள்ள பொலிந்து நின்ற பிரான் மாறனாருக்கு பரிசாக மகிழ மலர் மாலையணிவித்து குறித்து அவருக்கு வகுலாபரணர் என்று பெயர் ஏற்பட்டது. கவியரசரான கம்பன் தன் ராமகாதையை திருவரங்கத்தில் நம்பெருமாள் முன்பு அரங்கேற்ற புக நம் ஆழ்வாரை பாடினையோ என்று நம்பெருமாள் கேட்டதற்காக இவர் நம்மாழ்வார் என்ற பெயர் பெற்றதாகவும், மதுரகவியார் இவரின் பாசுரங்களை உலகறிய செய்தபோது எப்போதும் இவை யாருடையது என அதற்கு மதுரகவியார் நம் ஆழ்வாரின் பாக்கள் என பதிலுரைத்ததால் ஆழ்வாரின் திருநாமம் நம்மாழ்வாராயிற்று என்றும் சொல்லப்படுகிறது. இவர் பரமனையே சிந்தித்து புகழ்ந்து உலக நடையாட்டம் சற்றும் தீண்டாது முப்பத்தைந்து ஆண்டுகள் இருந்து திருமாலானைப்படி இவ்வுலகை நீத்து அந்தமில்லா பேரின்பத்தமர்ந்தார். இவர் முப்பத்தி ஆறு திவ்யதேசங்களை பற்றி பாசுரங்களை பாடியுள்ளார். நம்மாழ்வாரை அவையவி என்று உடலாகவும் ஏனைய ஆழ்வார்களை அவயங்கள் என்று கூறுகளாகவும் கருதுவது வைணவ மரபு. இந்த உருவகத்தில் பூதத்தாழ்வாரை தலையாகவும் பொய்கை பேயாழ்வார்களை கண்களாகவும் பெரியாழ்வாரை முகமாகவும் திருமழிசை பிரானை கழுத்தாகவும் குலசேகர பெருமாளையும் திருப்பாணரையும் கைகளாகவும் தொண்டரடிப்பொடியாழ்வாரை மார்பாகவும் திருமங்கையாழ்வாரை கொப்பூழாகவும் மதுரகவிகளை பாதங்களாகவும் கொள்வார்கள். ஒப்புயர்வற்ற நம்மாழ்வார் எம்பெருமானது திருவடிகளாகவே கருதப்படுவதால் திருக்கோயில்களில் திருமாலின் பாதுகைகள் ஸ்ரீ சடகோபன் என்று என்றோ அல்லது ஸ்ரீ சடாரி என்றோ வடமொழியிலே வழங்கப்படுகிறது. மணவாள மாமுனிகள் அருளி செய்த நம்மாழ்வாருடைய வாழி திருநாமம். திருக்குருகை பெருமாள் தன் திருத்தாள்கள் வாழியே, திருவான திருமுகத்து செவி என்றும் வாழியே, இருக்குமொழி என் நெஞ்சில் தேக்கினான் வாழியே, எந்த எதிராஜர் கிறைவனார் வாழியே, கருக்குழியில் புகாவண்ணம் காத்தருள்வோன் வாழியே, காசினியில் ஆரியனாய் காட்டினான் வாழியே, வருத்தமர வந்தென்னை வாழ்வித்தான் வாழியே, மதுரகவி தம்பிரான் வாழி வாழி வாழியே.